அனைவருக்கும் வணக்கம். பெருந்தொழுவில் டிவிடி கேன்சரோட ஒரு குழந்தைய நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தோம் இல்லையா? அந்த குழந்தைய வீடியோ பார்த்து நேற்று ஒரு அக்கா வந்து இவங்க குட்டியை காணான்னு சொல்லிட்டு, இந்த குட்டி வந்து இந்த இடத்துல இருக்குது, இது உங்கள் குட்டியான்னு போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து இவங்க நம்மக்கிட்ட பேசிட்டு போனாங்க. இன்றைக்கி வர சொல்லியிருந்தேன். அவங்க கண்மணியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து, ஏன்னா பத்து வருஷம் வளர்த்துன குழந்த தெரியும் தானே, பா வளர்த்துனவங்கள என்ன மாதிரி பார்க்கும் அப்படின்னு வந்து பார்த்தாங்க. அவங்க கண்மணி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கழட்டி விட சொன்னாங்க. சரின்னு வெளியே விட்டேன். ஆனால் பட் அவங்க கண்மணி கிடையாது. ஏன்னா அவங்க குட்டிக்கும் டிவிடி கேன்சர் இருந்திருக்கு. அதனால் அவங்க வந்து இதுதான் எங்கள் குட்டின்னு நேற்று விவாதம் பண்ணினாங்க. அவங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சாச்சுங்க. இது வேறு யாரோ கைவிடப்பட்ட குழந்த தான். இவங்க குழந்த வந்து யாரோ வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போனதாக சொல்லியிருக்காங்க. செந்தில் சார்கிட்ட கேட்டிருக்கிறேன், பார்க்கலாம்.